காபா வச்சுட்டு காபாவை சுற்றி தான் இருப்பார்கள். அப்ப இதுல இருந்தே தெரியுது, நாம ஒரு திசையை வணங்கவில்லை, காபத்துல்லாவை முன்னோக்குகின்றோம். அது என்ன காரணம் தெரியுமா? ஐனமா ஐனமா ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, நீங்கள் எங்கு முன்னோக்கினாலும் அல்லாஹ் அங்கே இருக்கின்றான். கிழக்கிலையும் அல்லாஹ் இருக்கிறான், மேற்கு அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் இருக்கிறானா கிழக்கு பக்கத்துக்கு ஒரு அல்லாஹ், அங்க ஒரு அல்லாஹ்னா அப்படி எத்தனை அல்லாஹ் அப்படின்னு கேட்டக்கூடாது. அல்லாஹ்வுடைய பார்வை எல்லா பக்கமும் படுகிறது. இப்ப எங்க நோக்கினாலும் நீங்க தொழுக அப்படின்னா இமாம் கிபிலாவை பார்த்து நிற்பாரு, மோதியாரு கிழக்கு நோக்கி நிற்பாரு, நிர்வாகி ஒருத்தர் வடக்கு நோக்கி நிற்பாரு. ஒரு யூனிஃபார்ம் இல்லாம போயிடும். அதுதான் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் எங்கு இருந்தாலும் கூட காபா இருக்கின்ற திசையை நோக்கித்தான் நீங்கள் தொழுக வேண்டும். அந்த காபா மக்காவில் தான் அமைந்திருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்த்து கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஒரு வசனத்தை பேசுகின்ற பொழுது, உம்முல் குரா, உலகத்தில் உள்ள எல்லா ஊர்களுக்கும் அதுதான் அன்னை என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். உலகத்தில் உள்ள எல்லா ஊர்களுக்கும் உலகத்திலேயே முதல் முதலாக படைக்கப்பட்ட பூமியே என்ன அப்படின்னா மக்காதான். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த பூமியை அல்லாஹ் படைப்பதற்கு முன்னால் எல்லாமே நீர் பரப்பு. நீங்க வந்து நம்ம நிலப்பரப்பு என்பது 29% தான். மீதமுள்ள 71% கடல், ஆறு, குளம், வாய்க்கால், குட்டை, கூவ ஆறு, இதெல்லாம் 71% இருக்கிறது. நாம வாழக்கூடிய பூமி இருக்கிற வெறும் 21% தான், 29% தான். அந்த 71% தண்ணீர்ல வந்து ஒரே ஒரு சதவீதம் தண்ணீர் தான் அருந்துவதற்கு ஏற்ற நீர். பாக்கி 70% அது சாக்கடை நீர் தான். இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுகிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த 1% கூட இன்னைக்கு பாதியாக குறைந்து வருகிறது. ஏன்னா சில ஆறுகள்ல பிணங்கள் மிதக்குது, மலங்கள் மிதக்கிறது, குப்பைகளை நாம் கொட்டுகின்றோம். பேட்டையில ஒரு காலத்துல எத்தனை வாய்க்கால நம்ம குளிச்சிருக்கிறோம். நீங்க பக்கத்துல போனாலும் சொறி சிரங்கு வந்துருது, சொரிஞ்சுக்கிட்டு தான் வெளியே வரணும். குளிச்சானா அடுத்து குளியல் வாண்டிய வேண்டியதான். அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ் பூமியில வந்து முதல் முதலாக படைத்த ஊர் எது அப்படின்னா புனித மக்கமா நகரம் தான். அதனால்தான் மக்காவை சுற்றி பாருங்க, மலைகளாக காட்சி தரும். ஹில்ஸ் ஏரியா, மலைகளை குறைந்துதான் பாதைகளை அமைத்திருப்பார்கள். அரபு நாடுகள்ல ஏன் அதிகமான மலைகள்? அதற்கும் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சூரத்து நபா அம்மா என்ன சாலூன் அதை தெளிவாக சொல்லி காட்டுவான். வல் ஜிபால அவுத்தாதா, மலைகளை நாம் படைத்தோம், முளைக்காம்புகளாக நாம் படைத்தோம். இந்த கெட்டடம் கெட்டதா இருந்தா நாலு தூணை வச்சு அதுக்கு மேலதான் நாம என்ன செய்யறோம், ஒரு சாமியானா பந்தல போடுறோம். அந்த நாலு தூண்களையும் பூமியோடு இணைப்பதற்காக முளையை நாம் அடிக்கின்றோம். இந்த பூமி இருக்கிற தண்ணீர் மேல இருக்கின்ற காரணத்தினால் தண்ணீர் மேல ஒரு தட்டை தூக்கி போடுங்க, தள்ளாடிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த தட்டு தள்ளாடக்கூடாது என்பதற்காக நான்கு பக்கங்களும் ஆணியை வைத்து நாம் அடித்து விட்டால் அந்த தட்டு தள்ளாடாது. அந்த மாதிரிதான் இந்த பூமி படைக்கப்பட்ட உடனே தள்ளாடியது. அல்லாஹ் அங்காங்கே இந்த பூமி தள்ளாடக்கூடாது என்பதற்காக மலைகளை அமைத்தான், முளைப்பாம்புகளாக அமைத்தான் என்று அல் குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அடுத்த ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை புனர்நிர்மாணம் செய்கிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் புனர்நிர்மாணம் செய்து முடிச்ச உடனே ஒரு துவா செய்யறாங்க. யா அல்லாஹ், எங்களுடைய பணியை ஏற்றுக்கொள்வாயாக, அவர் எங்கள் சந்ததிகளிலும் நல்லவர்களை உருவாக்குவாயாக, அவர்களை தொழுகையாளிகளாக ஆக்கி வைப்பாயாக, எங்களுக்கு தந்த பாக்கியத்தை எங்கள் சந்ததிகளுக்கு நீ கொடுப்பாயாக. இப்பெல்லாம் துவா செய்யறாங்க ஒவ்வொரு பெற்றோர்களும். நாம ஹஜ்ஜ முடிச்சிட்டோமா, யாரெல்லாம் இது என்னோட முடியட்டும், என் பிள்ளைக்கு வேண்டாம் அப்படின்ற கூட, நான் ஹஜ்ஜி செஞ்ச மாதிரி என் பிள்ளைகளும் ஹஜ்ஜி செய்யணும், நான் 5 நேரம் தொழுகிற மாதிரி என் பிள்ளைகளும் 5 நேரம் தொழுகணும் என்று நாம என்ன செய்யணும் அப்படின்னா துவா செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்துல ஒரு துவா செய்யறாங்க. வர்சுக்குஹும் மினஸ் ஸமராத், இந்த மக்கா வாசிகளுக்கு எல்லா வகையான கனிவர்க்கங்களையும் நீ கொடுப்பாயாக. கனிவர்க்கம்னா பழங்கள். இப்ப இங்க என்ன தமிழ்நாட்டுல கிடைக்கக்கூடிய பழங்கள் கூட அரபு நாடுகள் ஹஜ்ஜிக்கு போனா அப்படின்னா மக்கால பார்த்தா இப்ப நம்ம நாட்டுல இழந்த பழமே காணோம். ஆனா மக்காவுக்கு போனா இழந்த பழம் இருக்கு. எல்லா வகையான பழங்களும் எல்லா நாடுகளிலும் முளையக்கூடிய பழங்கள் அந்த நாட்டுல கிடைக்குதா இல்லையோ, மக்கால கட்டாயமா கிடைக்கும். நம்ம பகுதியில கசலி பழம் ஒண்ணு இருந்துச்சு, இந்த பழத்தையும் இப்ப காணோம். மக்கால போனா கிடைக்கும், வாங்கிட்டுலாம் வர முடியாது, ரொம்ப அழுகிறோம் கொண்டு வர்றதுனால. அது அங்க வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவா, அந்த துவாவின் பொருட்டால் உலகம் உள்ளளவும் எல்லா வகையான கனிவர்க்கங்களையும் மக்காவிலே நாம் பெற்றுக் கொள்ளலாம். ஒரு அரசர் என்ன செய்யறாரு அப்படின்னா, மக்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறார். நாளைக்கு எல்லாரும் ஆளுக்கு ஒரு பழத்தை கொண்டு வரணும், ஆனா அந்த பழத்தை நான் ஏற்கனவே சாப்பிட்டு இருக்க கூடாது. நீங்க கொண்டு வர்ற பழம் நான் ஏற்கனவே சாப்பிட்டு இருந்தேன்னா அதுக்கு என்ன தண்டனைனா அந்த பழத்தை உங்க வாயிலே திரிச்சிருவேன்ட்டு. நான் சாப்பிடாத பழத்தை கொண்டு வந்தா உங்களுக்கு பரிசு உண்டு. ஒருத்தர் நினைச்சான், இவர்கிட்ட வாழைப்பழத்தை தின்னுவா போறாரு அப்படின்னு வாழைப்பழத்தை கொண்டு போயிருக்கான். தொலியோடு திணிச்சிட்டாரு உள்ள.
ஒருத்தன் புளியம் பார்க்க கொண்டு போயிருக்கான். நான் பார்க்காத புளியம் பழமா வாயை தரவாத வாயில திணிச்சிட்டு. ஒருத்தன் இந்த அன்னாசி பழத்தை கொண்டு போயிருக்கான். எப்படி இருக்கும் பாருங்க, வாயில திணிச்சா போக மாட்டேங்குது, உதடெல்லாம் கிழிஞ்சு ரத்தம். சிரிக்கிறான். ஏன்டா சிரிக்கிற? நானாவது பரவாயில்ல அன்னாசி பழம், பின்னால் ஒருத்தன் பலாப்பழத்தை வச்சிருக்கிறான், அவனை நினைச்சே எனக்கு சிரிப்பு வந்துட்டு அப்படின்றாங்க. அப்ப இந்த மாதிரி பழங்கள் எல்லாமே மக்காவில் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இப்ப நம்ம பள்ளிவாசல்ல போய் தொழுகிறோம். ஆண்கள் வந்து பள்ளிவாசல்ல போய் தான் தொழுகிறோம், பெண்கள் வீடுகள்ல தான் தொழுவது சிறந்தது. பள்ளிவாசல்ல போய் தொழுதா நம்ம இறையச்சத்திற்கு தகுந்தவாறு 27 மடங்கு நன்மை கிடைக்கும். எவ்வளவுதான் இறையச்சம் உள்ளச்சம் இருந்தாலும் 27 தாண்டவே செய்யாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 1000 பேர் தொழுதா ஒருத்தருக்கு தான் 27, மற்றவங்களுக்கு தான் 26, 25, 24, 23, 1, 2 மைனஸ் இப்படி பயிர். ஏன்னா இவர் தக்பீர் கட்டிட்டு பார்க்கக்கூடாத இடத்துல பார்த்துக்கிட்டு இருப்பார். கிப்லாவாட்டம் பார்க்கணும், அதை மட்டும் பார்க்க மாட்டாரு. இங்க பாப்பாரு, இங்க பாப்பாரு, யாராச்சும் போனா போகாத நில்லும்பாரு. அன்னைக்கு ஒரு பள்ளிவாசல நிதர்சனமா கண்ணால பாக்குறேன், தொழுகிட்டு இருக்கிறாரு, போன் வருது, போன் எடுத்து தொழுகிட்டு இருக்கிற, அப்புறம் வை, அப்புறம் பேசுங்க. ஏன் தொழுகும் போது பேசினாதான் தொழுகை முடிஞ்சிருமே. அப்ப இதுக்குனாலதான் தொழுகை சம்பந்தமாக படிக்க வேண்டும். அப்ப எவ்வளவுதான் உள்ளச்சத்தோடு நாம் தொழுதாலும் கூட நாம 27 தாண்டவே முடியாது. 27 மடங்கு நன்மை. ஆனால் காபத்துல்லால நம்ம தொழுதோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 1,00,000 நன்மை நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை ஹாஜிகளுக்கு மட்டும்தான் வழங்குகின்றார். ஹஜ்ஜில போனா அப்படின்னா மற்ற சிந்தனையே வராது. அது போய் வந்தவங்களுக்கு தான் அது தெரியும். கண்ணீர் மட்டும்தான் வரும். காபத்துல்லாவை பார்த்த உடனே ஒரு 60 வருஷம் 70 வருஷம் வாழ்ந்திருப்பாரு. அம்மா மூச்சுக்கு அழுதிருக்க மாட்டார். இடுக்கண் வந்தால் நகுக, அந்த பழமொழிக்கு ஒப்ப என்ன செய்வாங்க, சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா கஷ்டம் வரும்போது சிரிக்கணுமா. அம்மா இறந்து ஒரு கஷ்டம் தெரியாம சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அக்கா இறந்துக்கு சிரிப்பார். அந்த கல்மணம் கொண்டவருக்கு கூட காபத்துல்லாவுக்கு போயிட்டார் அப்படின்னா காபத்துல்லாவை பார்க்கும் போது அவர் அறியாமலேயே அழுகை வந்துவிடும். அப்போ அந்த காபத்துல்லாவை பார்த்துக்கிட்டே நம்ம தொழுதோம்னா உலக சிந்தனைகள் எதுவுமே நமக்கு நிச்சயமாக வரவே செய்யாது. 1,00,000 மடங்கு நன்மை அவருக்கு கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 1,00,000 விட அதிகம் என்று சொன்னார்கள். மின் அல்ஃபி மிகத்தின், அதையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மின் மிகத்தி அல்ஃபி, 1,00,000 விட அதிகமான நன்மைகள் அங்கு தொழுதால் கிடைக்கும். மஸ்ஜித் நபவி இருக்கிற 1000 மடங்கு நன்மை. பைத்துல் முகத்தஸ்ல தொழுதோம் அப்படின்னா 500 மடங்கு நன்மை. இதெல்லாம் நானும் அவுத்தோடல, ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தர் வந்து தொழுகிறதுக்கு ஆசைப்படுறாரு. இப்ப நம்ம பேட்டையில MNP மகல்லா எனக்கு வச்சுக்கிடுவாங்க, MGP மகல்லா. இன்னைக்கு இஷா வந்து MNPல போய் தொழுகுவான், அல்லது RPல போய் தொழுகுவான், அல்லது குளத்து பள்ளியில போய் நம்ம தொழுகுவோம் அப்படின்னு நான் போகலாமா? போவதற்கு மார்க்கத்தில் தடை இருக்கிறது. என் மகல்லாத்தான் நான் தொழுகணும். நன்மையை நாடி மற்ற மகல்லாக்களை சென்று நான் தொழுவது கூடாது. தொழுக கூடுகிறோம், ஆனா அது நல்ல செயல் அல்ல. ஏன்னா இங்க நான் தொழுதா என்ன நன்மை எனக்கு அல்லாஹ் தருவானோ அதே நன்மையை தான் மற்ற மகல்லாக்களிலும் அல்லாஹ் தருவான். இப்ப நான் நினைக்கிறேன் ஃபஜ்ர் தொழுதாச்சு, இன்ஷா அல்லாஹ் நீங்க இஷா காபத்துல்லாஹ் தொழுகணும். இஷா தொழுகைக்காக நான் செல்லலாமா? தாராளமாக செல்லலாம். எங்க? மக்காவிற்கு செல்லலாம், மஸ்ஜித் நபவிக்கு செல்லலாம், பைத்துல் முகத்தஸிற்கு செல்லலாம். நன்மையை நாடி இந்த மூன்றை தவிர வேற எந்த பள்ளிக்கும் நீங்கள் செல்வது கூடாது. போன இடத்துல தொழுகைக்கலாம். நான் எம்ஜிபில இருந்து ஆர்பிக்கு போறேன் ஒரு வேலையா, இகாமத் சொல்ல போறாங்க, ஜமாத்தால தொழுகணும், தொழுகைக்கலாம். ஆனா தொழுகைக்காக வேண்டி நான் அங்கே செல்வது கூடாது. தொழுகைக்காக நன்மையை நாடி செல்வதாக இருந்தால் இந்த மூன்று பள்ளியை தவிர வேறு பள்ளிகளுக்கு செல்லக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போனாங்களே, எங்க இருந்து போனாங்க? காபத்துல்லால தான் போனாங்க. காபத்துல்லால இருந்துதான் புராக் அப்படிங்கிற வாகனத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு சென்றார்கள். புராக்னா தெரியுதா? அரபியில வந்து பர்க் அப்படின்னா மின்னல் அர்த்தம். யகாதுல் பர்கு யஹ்தஃபு அப்சாரகும், சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் பேசுவான். அந்த மின்னல் இருக்கிறது உங்கள் பார்வைகளை பறித்து செல்லும். அதான் மின்னலை பார்த்தவங்களுக்கு கண் பார்வை போயிடும். அல்லாஹ்வே அல் குர்ஆன்ல சொல்லுகின்றார். மின்னல் வெட்டுகின்ற வேகம் எவ்வளவு தெரியுமா? ஒரு செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர், அவ்வளவு வேகத்தில் அது வெட்டும். அப்ப அந்த வார்த்தையிலிருந்து வந்ததுதான் புராக்குங்கிற வாகனம். புராக்குடைய வேகமும் அப்படித்தான். ஒரு வினாடிக்கு 3 லட்சத்தை விட அதிகமான கிலோமீட்டர்கள், மைல்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு வாகனத்தில் அமர்ந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சில வினாடிகள்ல பைத்துல் முகத்தஸுக்கு சென்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மேராஜுடைய பயணம் ஆரம்பித்தது அந்த மக்காவில் இருந்துதான் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அருமையான தாய்மார்களே, புதுசா வீடு கட்டுறவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, நம்ம வசதிக்கு தக்கவாறு கிச்சனை ஒரு பக்கம் வச்சுக்கலாம், கழிவறை ஒரு பக்கம் வச்சுக்கலாம், ஹாலை ஒரு பக்கம் வச்சுக்கலாம், பெட்ரூம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ஜோசியத்தை போறது வாஸ்து பார்த்து சொல்லுங்க. அவன் என்ன செய்வான் தெரியுமா? கழிவறை வைக்கிற இடத்துல சமையலறை வையும்பா, அங்கதான் வச்சிருப்பான். சில பேரு கழிவறையை இடிச்சிட்டு அங்க சமையலறையை கொண்டு போய் கட்டுறாங்க. சாப்பிடும்போது இந்த நினப்பு வராது. வாஸ்து என்பது இஸ்லாத்திற்கு பொருத்தமான ஒரு காரியம் அல்ல. நாம பார்க்க வேண்டிய ஒரே காரியம், கழிவறையில் அந்த கோப்பையை நாம வைக்கிறோமே, கிழக்கு மேற்காக நாம் வைப்பது கூடாது. அதை மட்டும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க அப்படின்னா, நீங்கள் கிபிலாவை நோக்கி சிறுநீர் கழிக்காதீர்கள், மலம் கழிக்காதீர்கள், கிபிலாவை முன்னோக்கியும் மலஜலம் கழிக்காதீர்கள். அது ஒரு அவமரியாதையான ஒரு செயல் என்பதாக ஒரு ஹதீஸின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஹாஜிகளுடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற பொழுது நம்ம மாவட்ட அரசு காட்சி சொன்னாங்க, அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. இந்த அஹ்மதுல இந்த ஹதீஸ் 14482வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அதாவது ஹஜ்ஜுல் மப்ரூர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்பது அர்த்தம் அல்ல. பிர்ரு அப்படின்னா என்ன? நன்மைன்னு அர்த்தம். பிர்ருன், பாவுக்கு கசர் வைக்கணும், சேர் வைக்கணும். பர்ருன் அப்படின்னா தரைப்பகுதின்னு அர்த்தம். ஒரு யாராவது தாங்க மாறுது, ஒரு குறியீடு தான் மாறும். பிர்ருனா நன்மை, பர்ருனா தரைப்பகுதி, புர்ருன் அப்படின்னா கோதுமைன்னு அர்த்தம். எவ்வளவு மாறுது பாருங்க. ஒரே வார்த்தை தான் குறியீடுகள் மாறும் பொழுது பொருளே மாறி விடுகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. அல்லாஹ் மப்ரூரான ஹஜ்ஜிக்கு சொர்க்கத்தை தான் கூலியாக கொடுப்பார். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஹஜ் மப்ரூர்னா என்ன? ஹாஜிகள் கவனமா கேட்கணும். ஹஜ் மப்ரூர் அப்படின்னா ரெண்டே விஷயங்கள் தான். இத்ஆமுத் தஆம், இஃப்ஷாவுஸ் சலாம். ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை அஹ்மதுல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஒன்று, ஏழைகளுக்கு உணவளித்தல். இரண்டாவது, அந்த மக்காவையும் மதீனாவையும் எத்தனை நாள் நம்ம தங்கியிருக்கிறோமோ முஸ்லீமை தவிர வேறு யாரையும் பார்க்க முடியாது. ஏன்னா ஹரமுக்குள்ளால இந்திரா காந்தி அம்மா பிரதமராக இருக்கின்ற பொழுது ஒரு 5 நிமிஷம் அனுமதி கொடுக்கல, காபத்துல்லாவை பார்த்துட்டு வரேன்னுச்சு. நீ கலிமாவை சொல்லி உள்ள போலாம், நீ கலிமாவை சொல்லலைன்னா நீ நாட்டினுடைய ஜனாதிபதியா இருந்தா என்ன, பிரதமரா இருந்தா என்ன, ஒரு ஸ்டெப் கூட நீ உள்ள வைக்க முடியாது. மறுத்து விட்டார்கள். அப்ப அந்த 40 நாளோ 15 நாளோ ஹாஜிகள் முஸ்லீமை தவிர வேறு யாரையும் பார்க்க மாட்டார்கள். நாம என்னைக்காச்சும் காலையில விடிச்சவனே வெளியே வந்தா பேப்பர் போடுற பையன் தான் வாரான் புருக்கன், அவன் போதாதான் முதல்ல முழிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப அடுத்து பார்த்தா இன்னொரு கிறிஸ்டின் நண்பர், அவர் முகத்துல முழிக்கிறோம். இப்படித்தான் இருக்கிறது. பள்ளிவாசலுக்கு போனா அங்க 2 பேரும் ஓதி பார்த்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அப்ப முழுக்க முழுக்க முஸ்லீம்களை மட்டும்தான் பார்ப்போம். அங்கும் சில பேர் சலாமே சொல்றதில்லை, பார்த்தா சிரிக்கிறதும் இல்லை. காக்கில இஞ்சி தின்ற குரங்கு மாதிரி உட்கார்ந்து தான் இருக்கிறாங்க சில பேர். அரபு நாடுகள்ல என்ன செய்வாங்கன்னா, சலாம் கொடுத்த உடனே முசாபா செய்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹி, என் நண்பனே, உன் மீது சாந்தி உண்டாகட்டும். நம்மால சிரிக்காம முகத்தை இந்தியா பக்கம் திருப்பிக்குவான். திருப்பிக்கிட்டு என்ன செய்வான் அப்படிங்கிறது. அப்படிலாம் இருப்பது கூட. இப்படி இருந்தால் நம்ம ஹஜ்ஜு ஹஜ்ஜ மப்ரூர் அல்ல.
மக்கால பார்த்தா அப்படின்னா மக்காலையும் மதினாலையும் கை இல்லாதவர்கள், கால் இல்லாதவர்கள், கண் குருடானவர்கள் என போர்கள்ல கை காலை இழந்த சிரியாவை நாட்டை சார்ந்த பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள் ரோட்ல உட்கார்ந்து இருப்பாங்க யாசகம் கேட்பதற்காக. அவர்களுக்கு நாம் உணவை கொடுக்க வேண்டும். சில ஹோட்டல்ல பார்த்தா அப்படின்னா லைனா நிற்பாங்க. சில சில ஹாஜிகள் அரபு நாட்டை சார்ந்தவர்கள் அந்த ஹோட்டல்ல ஒரு 1000 டோக்கனை கொடுத்து ஏழைகளுக்கு நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா போயிருவாங்க. அந்த லைன்ல நிக்கிறது பார்த்தா கோடீஸ்வர பிரபாத்தா நிக்கிறாங்க. யாரு வந்து அடுத்தவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கிற அளவுக்கு வசதி இருக்குமோ அவங்கதான் அந்த லைன்ல நின்று ஓசி சாப்பாடை வாங்குறாங்க. ஏழைகள்லாம் ஒரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த மாதிரி நாம் இருப்பது கூடாது. அல்லாஹ் நமக்கு தந்த செல்வம் அதை கொஞ்சம் கையில் வைத்துக் கொண்டு நம்மால் முடிந்த அளவிற்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நபரை பார்க்கும்போது புன்முறுவலாவது பூட்ட வேண்டும். தபஸ்ஸுமுக்க ஃபீ வஜிஹி அஹீக சதக்கா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு சகோதரனை பார்த்து நீ புன்முறுவல் கொடுப்பது கூட ஒரு தர்மம் என்று சொன்னாங்க. அதுல இந்த ரெண்டும் சலாம் சொல்வதும் ஏழைகளுக்கு உணவளிப்பதும் தான் ஹஜ்ஜே மப்ரூருடைய அடையாளம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் திருத்தூதரே, ஜிஹாது செய்வது சிறந்த செயல் அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப பெண்கள் ஜிஹாது செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்ப நாங்க அந்த சிறந்த செயலை செய்ய முடியாதா அப்படின்னு கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜிஹாது குன்ன அல் ஹஜ்ஜு. பெண்களே, உங்களுக்கு ஜிஹாது என்ன அப்படின்னா ஹஜ்ஜி செய்வதுதான் உங்களுக்கு ஜிஹாத். உண்மையிலே அது ஜிஹாது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 நேர தொழுகை லேசாக்கிட்டா, ஜக்காத்து கொடுக்கறத லேசாக்கிட்டா, நோன்பு வைக்கிறத லேசாக்கிட்டா, துவா செய்யவே இல்லை. யா அல்லாஹ் ஹஜ்ஜை லேசாக்கிட்டா. ஏன்னா ஹஜ்ஜில சிரமம் இருக்கத்தான் செய்கிறது. தவாஃப் செய்வது சாதாரண ஒரு காரியம் அல்ல. கூட்டம் இல்லாத நேரத்துல 7 முறை சுற்ற வேண்டும். காபத்துல்லாஹ் 7 முறை சுற்றுவதற்கு பெயர் தான் ஒரு தவாஃப். தவாஃபை வந்து நம்ம அதிகம் அதிகமாக செய்ய வேண்டும். உம்ராக்கள் அதிகமாக செய்வதை விட தவாஃபுகளை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். ஏன்னா உலகத்திலே தவாஃப் செய்வதற்கு ஏற்ற இடம் காபத்துல்லா மட்டும்தான். வேற எதையுமே நம்ம தவாஃப் செய்ய முடியாது. அப்ப 7 சுற்றுக்கள் கால் மணி நேரத்துல முடிஞ்சிடும் கூட்டம் இல்லாத நேரத்துல. கூட்டம் அதிகமாக அதிகமாக முதல் மாடி, இரண்டாவது மாடி, மூணாவது மாடி, ஒரு சுற்றுக்கு அரை மணி நேரம் ஆயிரும். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கூட ஆகலாம் ஒரு தவாஃப் முடிப்பதற்கு. அப்ப தவாஃப்ல வந்து கூட்டம் இல்லை என்றால் சீக்கிரமா முடிஞ்சிடும், கூட்டமா இருந்தா அதிக நேரம் ஆகும். ஆனால் சரி நம்ம செய்கிறோமே, சஃபா மர்வாக்கு 7 முறை நாம் ஓடுகின்றோமே, என்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லா, சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னங்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வார். அந்த சஃபா மர்வாவுக்கு மத்தியில் ஓடுவது இருக்கிற அது வந்து ஒரு சிரமமான ஒரு காரியம் தான். வயசானவங்களுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்களுக்கு பைக் எல்லாம் கொடுப்பாங்க, வண்டி கொடுப்பாங்க. இளைஞர்கள் கூட திணறுவாங்க. ஏன்னா அது 7 முறைகள் கட்டாயமாக சுற்றியே ஆக வேண்டும். அதான் ஹாஜிகள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஹஜ்ஜி செய்வதற்கு முன்னாடி நடைப்பயிற்சி அதிகமாக செய்ய வேண்டும். அங்க போய் நடதான் அதிகம். மினாவுக்கு போகணும், முஸ்லிமாவுக்கு போகணும். வாகனத்தை விட வாகனத்தை அவங்க தாண்டி என்ன செய்வாங்கன்னா நடந்து போவாங்க. ஆனா அதிகமாக நாம் நடக்க வேண்டும். குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து அப்படி போயிடக்கூடாது, வீட்டுக்கு வந்துடணும். ஒரு டாக்டர் ஒருத்தர் போயிருக்கிறாரு சுகர். டாக்டர் சொன்னாரா டெய்லி 5 கிலோமீட்டர் நடங்க, டெய்லி 5 கிலோமீட்டர் நடந்துட்டு ஒரு மாசம் கழிச்சு எனக்கு போன் பண்ணுங்கன்னு இருக்கு. திருநெல்வேலியில உள்ளவர் ஒரு மாசம் கழிச்சு போன் பண்ணி நான் சென்னைக்கு வந்துட்டேன்னு இருக்கேன். ஏன் சென்னைக்கு போனா நீங்க தான் டெய்லி 5 கிலோமீட்டர் நடக்க சொன்னீங்க, நடந்து நடந்து போயிட்டே இருக்கா மனுஷன். நல்ல வேளை ஒரு வருஷம் சொல்ல நீ அமெரிக்காவுக்கு போயிருப்ப அப்படின்னா அப்ப போகணும், ஒரு கிலோமீட்டர் அப்படி திருப்பி வந்துடணும். ஆனா நடைதான் அங்கு முக்கியம். நாம வந்து தவாப் செய்ய வேண்டும், சை செய்ய வேண்டும், மினாவிற்கு செல்ல வேண்டும், கல்லெறிவதற்காக செல்ல வேண்டும். வாகனங்களை நம்ப முடியாது, நடைதான் அங்கு முக்கியம். இன்ஷா அல்லாஹ் சகோதரர் அவர்களும் அவருடைய துணைவியாரும் ஆரோக்கியமாக நடப்பார்கள். நாம் அவங்களுக்காக ரொம்ப துவா செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக ஹஜ்ஜில வந்து இவ்வளவு பெரிய காரியங்கள் அல்லாஹ் ஒரு வசனத்துல ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும், அந்த மக்காவிலே தெளிவான சான்றுகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றார். தெளிவான சான்றுனா என்னது? காபத்துல்லா. அதே நேரத்துல மக்காம இப்ராஹிம், ஜம்ஜம் கிணறு அங்குதான் இருக்கிறது. ஒரு காலத்துல ஹஜ்ஜிக்கு போறவங்க எல்லாம் உலக நாடுகளுக்கு ஒரு 1000 பேர் 2000 பேர் தான் போவாங்க. நீங்க உம்ராவிற்கே லட்சக்கணக்கான பேர் போயிருக்கிறாங்க. ஆனா அந்த கிணத்தையே மூடிட்டாங்க. மேல வந்து மூடியை போட்டு மூடி நீங்க யாரும் அந்த ஜம்ஜம் கிணறை கண்ணால பார்க்க முடியாது. ஆனா அங்கங்க தண்ணீர் வச்சிருப்பாங்க. சில பேர் ஆர்வ கோளாறுல ஐஸ் வாட்டர் குடிச்சிட்டு ரெண்டாவது நாளே புதைகிறது. வேண்டாம், நம்மளுக்கு கூழ் இல்லாத தண்ணீராகத்தான் குடிக்க வேண்டும். சமீபத்துல கூட ஒருத்தர் உம்ராவுக்கு போயிட்டு வந்தார். வந்த உடனே நேரம் ஆஸ்பத்திரி தான், ஐசி வார்டுல ஒரு நாள் ஒரு வாரம் 10 நாள் வச்சுட்டாங்க. கேட்டா ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தான் தூங்கி இருக்கிற அந்த ஆளு. 23 மணி நேரம் வணக்கம். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. சக்திக்கு மீறி யாரையும் அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டார். சக்திக்கு உட்பட்டு தான் சிரமப்படுத்துவான். நின்று தான் தொழுகணும். நிக்க முடியலையா தரையில உட்கார்ந்து தொழுகணும். தரையில உட்கார முடியலையா இந்த கை வைக்கிற அதெல்லாம் இல்லாத ஒரு சேர் ஸ்டூலை போட்டுதான் அதுல தொழுகணும். அதுலயும் உட்கார முடியாத சாய்மானம் கை வைக்கிறது, இந்த மாதிரி இடத்துல வச்சு நம்ம தொழுகணும். அதுவும் முடியலன்னா படுத்துக் கொண்டு தொழுக வேண்டும். மார்க்கம் அனுமதி தருகிற, நீ நிக்க முடியலையா நின்றுதான் நீ தொழுகணும் அப்படின்னு சொன்னா இது கஷ்டமான மார்க்கம் என்று நாம் சொல்லி இருப்போம். ஆனா அல்லாஹ் எதையுமே சிரமப்படுத்த மாட்டார். அவரை வந்து என்ன செய்யறாங்க, 28 தவாப் செஞ்சிருக்கிறார். 10 நாள்ல 28 தவாப்.
7-8 உம்ரா செஞ்சிருக்கிறார். அப்ப எவ்வளவு தவாஃப் செய்திருக்க வேண்டும், எவ்வளவு சஹி செய்திருக்க வேண்டும். இவர் ஐஸ் வாட்டரா குடிச்சிருக்கிறார். எல்லாம் மூளை நரம்புல போய் கோளாறு ஏற்பட்டு பேச்சு இல்லாம மூச்சு இல்லாம 10 நாள் ஐசி வார்டு 5 லட்சம் ரூபாய் பாலி. அல்லாஹ் இதை விரும்புவானா? நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அமல் செய்ய வேண்டும். ஆனா கடமைகள்ல குறை வைத்திடக்கூடாது. ஒருத்தர் நுகர் சொல்கிறாரு, மூணாவது ரகத்திலே கால் வலிக்குது, சலாம் கொடுத்துட்டு போயிடுவானா? 4 ரக்கா தொழுதா சலாம் கொடுக்கணும். ஒருத்தர் நோன்பு வைக்கிறார், ரொம்ப தாகமா இருக்கு, லுகர் நேரத்துல ஒரு மடக்கு தண்ணி குடிக்கலாமா? குடிப்பது கூட. உனக்கு சிரமமா இருந்தா நோன்பை விடு. இத்தத்தும் நீ ஐயாமில் உகர், வேறு ஒரு நாள் நீ நோன்பை வச்சுக்கோ அப்படின்னு அல்லாஹ் அந்த சலுகை தருகின்றானே தவிர, இந்த அப்ப சொன்ன இந்த நோன்பு நேரங்களை தராவி தொழுகிற பெண்கள் தொழுகையிலே சில பெண்கள் தண்ணி எடுத்து குடிச்சிருக்கிறாங்க, தாகமா இருக்குது. தொழுகையில சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது, அதை பேசுவது, சிரிப்பது, அங்குமிங்குமாக பார்ப்பது, இதுவெல்லாம் தொழுகைகளை பாத்திலாக்கி விடக்கூடிய காரியங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, ஹாஜிகள் அவர்களை ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் தாயகம் திரும்புகின்ற பொழுது அன்று பிறந்த குழந்தையாக குற்றமற்றவர்களாக அவர்கள் திரும்பி வருவார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இவர் ஹஜ்ஜிக்கு முன்னாலே எவ்வளவோ பாவம் செஞ்சிருப்பார். பாவம் 2 வகை, ஒண்ணு சிறு பாவம், ரெண்டாவது பெரும்பாவம். அதுல இன்னும் 2 வகை இருக்குது. ஹுக்கூக்குல்லாஹி ஹுக்கூக்குல் இபாதுன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை இவர் செய்யாமல் விட்டிருப்பாரு, அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் விட்டிருப்பார். இந்த ஹுக்கூக்குல்லா இருக்குத, இவர் ஹஜ்ஜிக்கு முன்னால தொழுகாம இருந்தது, நோன்பு வைக்காம இருந்தது, விபச்சாரம் செய்தது, கொலை செய்தது, மதுபானம் அருந்தியது, இதையெல்லாம் அந்த ஹஜ்ஜி இல்லாமல் ஆக்கிவிடும். ஆனா ஹுக்கூக்குல் இபாது அது அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதனால ஹஜ்ஜி என்பது பாவங்களை போக்குகின்ற ஒரு வணக்கம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்கிறார்கள். ஹஜ்ஜி என்பது ஆயுள் ஒரு தடவை கடமை. ஹஜ்ஜி கடமையாகியும் ஒருவர் ஹஜ்ஜி செய்யவில்லை என்றால் அவர் விரும்பினால் யூதனாக சாகட்டும், கிறிஸ்தவனாக சாகட்டும், நெருப்பு வணங்கியாக சாகட்டும், எனக்கு ஆட்சேபனையே இல்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்கன்னா, நீ முஸ்லிமா தான் இறக்கணும்னு சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹ் கோபப்பட்டு கொண்டு நீ எப்படி வேணாலும் செத்து தொலை, எனக்கு அதை பற்றி ஆட்சேபனை இல்லை அப்படின்னா அது எப்படிப்பட்ட கடமை என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹஜ் செய்யாதவர்களுக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. உடல் ஆரோக்கியம் இருக்கின்ற பொழுதே அந்த ஹஜ்ஜை முழுமையாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய இந்த ஹாஜிகள் உடல் ஆரோக்கியத்தோடு சென்று எல்லா வகையான வணக்க வழிபாடுகளையும் அவர்கள் முழுமையாக செய்து உடல் ஆரோக்கியத்தோடு தாயகம் திரும்புவதற்கும், திரும்பவும் இந்த மதரசா உலகம் உள்ளளவும் நடப்பதற்கும் நீங்கள் எல்லாம் துவா செய்ய வேண்டும். நாம் துவா செய்வோம். அல்லாஹ் நம்முடைய துவாக்களை கபூல் செய்வானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.